அந்தந்த வயதில் உள்ளவர்கள் அவர்களுக்கு தகுந்த பதிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா 60 வயசுக்காரருக்கு கல்யாணத்தை பற்றி பேச முடியாது, 50 வயசுக்காரருக்கு. முக்கியமான தேடல் என்பது திருமண வயதை வந்தும் திருமணம் இன்னும் நடக்கவில்லை சார் அப்படிங்கிற திருமணம் ஆனதற்கு பிறகு குழந்தையின்மை என்ற ஒரு படித்து பட்டதாரி ஆயிடுச்சு, வேலை இல்லை என்ற தேடல். கடன் எந்த வயதில் ஆரம்பிச்சேன்னு தெரியல, இன்று வரை கடன் இருந்து கொண்டே இருக்கு. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து பூர்வ புண்ணிய சாபம் என்னமோ தெரியல, ஒரு வழக்கு போட்டாச்சு, அந்த வழக்கு இன்னும் தீர்வுக்கு வரல சார். கிடைச்சா அரசாங்க பணி தான் கிடைக்கணும் சார், எனக்கு தனியார் வேலையும் வேண்டாம், அயல்நாட்டு வேலையும் வேண்டாம், எனக்கு அரசு பணி தான் வேண்டும் என்ற தேடல். எதிர்பாராதரமா அரசியலில் நான் பெரிய வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு போக மாட்டேனா சார் அப்படிங்கிற தேடல் கூட மனித வாழ்க்கை. 2026ஆம் ஆண்டு எந்தெந்த ராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும்? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய இந்த அர்த்தமுள்ள யூடியூப் சேனல் மக்கள் மத்தியில் பெருகி வருவதற்கு காரணம் நான் உண்மையை சொல்றேன் அப்படிங்கிறது தான். நான் உண்மையை மட்டும்தான் சொல்வேன், நிச்சயமா தவறு கூட தவறு செய்ய மாட்டேன். என்னுடைய மக்கள் வந்து எனக்கு அளித்து வரும் ஆதரவு வந்து மிகப்பெரிய ஆதரவு. அதற்கு முதல்ல எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு மனிதனுக்கும் பெரிய எதிர்பார்ப்புகள் உண்டு. எதிர்பார்ப்புகளில் நாம் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னா நமக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்க வேண்டும், கோச்சாரத்தில் கிரகங்கள் சரியாக இருக்க வேண்டும். தசாபுத்தி சாதகமா இருக்குதா அப்படின்னு கேட்டால் அதை நேரடியாக பார்த்தா தான் தெரியும். கோச்சார அமைப்புப்படி யாருக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டு சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறது, எனது அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரருக்கும் பெரியோர்களுக்கும் மத்தியில் வைக்கிறேன். முக்கியமான தேடல் என்பது திருமணம். அந்தந்த வயதில் உள்ளவர்கள் அவர்களுக்கு தகுந்த பதிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா 60 வயசுக்காரருக்கு கல்யாணத்தை பற்றி பேச முடியாது, 50 வயசுக்காரருக்கு குழந்தையை பற்றி பேச முடியாது. ஆகவே அவரவர்களுக்கு தகுந்த சப்ஜெக்டை நீங்க எடுத்துக்கங்க. அந்தந்த வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த பதிவை தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான தேடல் என்பது திருமண வயதை வந்தும் திருமணம் இன்னும் நடக்கவில்லை சார் அப்படிங்கிற திருமண தேடல். திருமணம் ஆனதற்கு பிறகு குழந்தையின்மை என்ற ஒரு தேடல். படித்து பட்டதாரி ஆயிடுச்சு, வேலை இல்லை என்ற தேடல். கடன் எந்த வயதில் ஆரம்பிச்சேன்னு தெரியல, இன்று வரை கடன் இருந்து கொண்டே இருக்கு சார் அப்படிங்கிற ஒரு தேடல். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து பூர்வ புண்ணிய சாபம் என்னமோ தெரியல, ஒரு வழக்கு போட்டாச்சு, அந்த வழக்கு இன்னும் தீர்வுக்கு வரல சார் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க. எனக்கு கிடைச்சா அரசாங்க பணி தான் கிடைக்கணும் சார், எனக்கு தனியார் வேலையும் வேண்டாம், அயல்நாட்டு வேலையும் வேண்டாம், எனக்கு அரசு பணி தான் வேண்டும் என்ற தேடல். எதிர்பாராதரமா அரசியலில் நான் பெரிய வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு போக மாட்டேனா சார் அப்படிங்கிற தேடல் கூட மனித வாழ்க்கையில் இருக்கிறது.
இப்ப திருமணம், குழந்தையின்மை, வேலை, கடன், வழக்கு, அரசு பணி, அரசியல் யோகம், இவையெல்லாம் 2026ஆம் ஆண்டு எந்தெந்த ராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அல்லது சிறப்பாக செய்து வைப்பார்கள் என்று கேட்டால், 1 ரிஷபராசி நேயர், 2 கடகராசி நேயர், 3 துலாம் ராசி நேயர், 4 மகரம், ஐந்தாவதாக விருச்சிகம். இந்த 5 ராசி நேயர்களுக்கும் சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆகும் இடம் சாதகமான இடம். குரு பகவான் பயிற்சியாக போற இடம் சாதகமான இடம். கோச்சாரத்தில் இந்த 2 நபர்களுக்கு மட்டும்தான் அதிக சக்தி இருப்பதாக நாம் எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அது நீண்ட தூரமாக ஆய்வாயிடும். மற்ற கிரகங்களுக்கு பலன் இல்லையான்னு கேட்டால் அது நீண்ட ஆய்வாயிடும். உங்க பேருக்கு அது தெரியாது. சாதாரணமா சந்திராஷ்டமம் அப்படின்னா 2.25 நாள்ல சந்திர பகவான் என்ன வேணாலும் செஞ்சுருவார். அப்ப அதெல்லாம் உண்மை இல்லையான்னு கேட்கக்கூடாது. இருப்பினும் சந்திர பகவான் பயிற்சி யாரும் பலன் எழுதுவதில்லை. சனி பகவானுக்குன்னு ஒரு ஆதிக்கம் உண்டு. அவர் 2.5 ஆண்டுகள் விதியின் நாயகனாக இருந்து நம்மளை இயக்குவார். விதியின் நாயகனாக இருந்து நம்மளை இயக்குவார். அப்ப அவருடைய பதிவு முக்கியமானதாக இருக்கும். குரு பகவான், குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த குரு பகவானை நாம் முன்னிறுத்தாமல் நாம் வாழவே முடியாது. ஏனென்றால் ஆயுள் என்ற சொல்லுக்கு பொருள் வந்து சனி பகவான், பணம் என்ற சொல்லுக்கு பொருள் குரு பகவான். உலகத்தில் இறைவன் மனிதன் முன் தோன்றி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா முதல்ல ஆயுளை கேட்பார், அடுத்தது பணத்தை கேட்டுவார், மீதி எதையும் கேட்க மாட்டாங்க. அப்ப அந்த 2 பொறுப்புக்கும் சொந்தமானவர்கள் வந்து சனீஸ்வர பகவான், குரு பகவான். மனித வாழ்க்கையில் பணம் என்ற ஒன்றை வைத்து மட்டும்தான் இறைவன் அந்த பூமியில் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம தர்மம் செய்யலாமா, தானம் செய்யலாமா, புண்ணியங்கள் செய்யலாமா, பக்தியோடு வாழலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள். பணம் பிறந்தாச்சு, பணம் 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 பணம், இந்த தேடல் தான் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மனித வாழ்க்கையும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த 5 ராசி நேயர்கள் மேற்கொண்ட ரிஷபம், கடகம், துலாம், மகரம், விருச்சகம். ஏன் சார் விருச்சகத்தை வந்துட்டு லாஸ்டா கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அவர் 5வது இடத்துல இருக்காரு. ஏன்னா குரு பகவான் தான் 9ஆம் இடத்துக்கு வர போறார், சனீஸ்வரன் போனா 5ஆம் இடத்துக்கு போறார். மீதி அந்த 4 ராசி நேயர்களுக்கும் ரொம்ப சிறப்பான இடம். பொதுவாக 5 இடங்களும் சிறப்பான சிறப்பான ராசிகள் தான், 1 2 3ன்னு சொல்லிட்டு. இந்த 5 ராசி நேயர்களுக்கும் திருமண காலகட்டத்தில் இருந்து திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு திருமணம் நடந்துரும், கன்ஃபார்ம். திருமணம் முன்னாடியே ஆயிடுச்சு சார். இந்த மகர ராசி நேயர்கள்லாம் திருமணத்தை பண்ணிவிட்டு ரொம்ப பேர் டைவர்ஸ் ஆகிட்டாங்க, ரொம்ப பேருக்கு குழந்தை இல்லை. கடகராசி நேயர்கள் நிறைய பேர் திருமணத்தை செஞ்சுட்டு டைவர்ஸ்க்கு போயிட்டாங்க, நிறைய பேருக்கு குழந்தை இல்லை. இந்த 2 பேரும் ஏழரை சனிலையும் அட்டம சனியிலும் சிக்கி தவித்தவர்கள். அப்ப 2026ஆம் ஆண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், கடன் தொல்லையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். எந்த மார்க்கத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். வழக்குல இருக்கேன் சார் அப்படின்னா வழக்கு தீர்ந்துரும். 6ஆம் இடத்துக்கு கன்னிராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வர வழக்கை தீர்த்து வச்சு விடுவார்.
எனக்கு அரசு பணி தான் சார் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் அரசாங்க வேலை என்பது ஒன்று இருக்குமானால் நிச்சயமாக அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதுக்கான வயதும் அதுக்கான தசாபுத்தியும் சாதகமாக இருந்தால். இன்னைக்கு அரசியல் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. அரசியல் தேடல் நிறைய பேருக்கு இருக்கிறது. இதில் அரசாங்கத்தை, அதாவது அரசியலில் இருக்கிற நண்பர்கள் ஒரு எதிர்பாராத வெற்றி யோகத்தை அவர்கள் அடைவார்கள் என்பது சந்தேகத்துக்கு இடமே இல்லை. ஏனென்றால் ரிஷபராசி நேயர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியாக முடிந்து நிவர்த்தி கிடைக்க போறார். துலாம் ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடமாக வருகிறார். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 5ஆம் இடம், மகர ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடம், அதாவது ஏழரை சனி நிறைவு பெற்று 3ஆம் இடத்துக்கு வரார், வெற்றி ஸ்தானத்துக்கு வரார். அப்போ எதிரி, நோய், கடன், விபத்து, வழக்கு, திருமணம், குழந்தையின்மை, கடன், வேலை, இது யாருக்கெல்லாம் தடையாக இருக்கிறதோ அத்தனை பேருக்கும் சனீஸ்வர பகவானால் நன்மைகள் நடக்கும். அடுத்து ஜூன் மாசம் 26ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அவரும் இந்த 6 பேருக்குமே சப்போர்ட்டான இடத்துக்கு வர்றார். ரிஷபராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வருகிறார் என்றால் அது வந்து உயர்ந்த இடம். 4ஆம் இடம் என்பது கல்வி, வாகனம், சுகம், பட்டம், பதவி, தாய், இன்பம், இப்படி நிறைய சொல்ற இடத்துக்கு தான் ரிஷபராசி நேயர்களுக்கு வர்றார். கடகராசி நேயருக்கு ஜென்மத்துக்கு வந்தாலும் 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பார். அவருக்கு அஷ்டம சனி முடிந்தது என்றால் கடன் நிவர்த்தி, நோய் நிவர்த்தி, எதிரி நிவர்த்தி, எவ்வளவு தடைகள் இருந்ததோ அனைத்தையும் நிவர்த்தி செய்து விடுவார். ஏன்னா கடகராசியில் வந்து அஷ்டம சனி சாக்கத்தில் வந்து தாக்கப்பட்டு உலகமே திரும்பி பார்க்கப்பட்டது யாருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை தான் அதிகமாக தாக்கியது என்று நான் கூறுவேன். எல்லா மனிதர்களுக்கும் நடந்திருக்கும் என்றாலும் அது அவ்வளவா வெளியே தெரியாது. அவர் பொது மனிதராக ஆகிவிட்டதனால் அரசியல் துறையில் முன்னோக்கி வருவதனால எல்லோருக்கும் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர் அவர் தான். Paper, news, TV, YouTube channel எல்லா இடங்களிலுமே ஒரு காலத்தில் எம்ஜிஆரை வச்சு பேசிட்டு இருந்தாங்களா, இப்ப விஜய் வச்சு பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு அஷ்டமச்சனி என்ன செய்தது என்று எல்லாருக்குமே தெரியும். பாமரர்களுக்கு நடந்ததெல்லாம் நான் உதாரணமா சொல்ல முடியாது. நேரடியாக என்னிடம் வந்தவர்களுக்கு நிறைய தாக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் கடகராசி நேயர்கள். அவர்கள் அனைவரும் விடுதலை ஆவார்கள். அதாவது அவங்களுடைய அவரவர் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு துன்பம் இருக்கும். அந்த துன்பத்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகிவிடுவார்கள். ஆகவே கடகராசி நேயர்களுக்கு சிறப்பான ஒரு இடம். துலாம் ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடமாக சனி பகவான் வருவார். 6ஆம் இடங்கிறது எதிரி, நோய், கடன், விபத்து, வழக்கு அனைத்திலிருந்து விடுதலையாகி எதிர்பாராத செல்வத்தை தந்து எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய இடம் தான் 6ஆம் இடம். விருச்சகத்துக்கு 5ஆம் இடம். குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். சனீஸ்வர பகவான் குரு வீட்டில இருந்து குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்து இருவரும் சப்தமாக பார்த்துக்குவாங்க. குரு பகவான் சனீஸ்வர பகவான் பார்ப்பார், சனி பகவான் பார்க்க மாட்டார். சனி பகவானை குரு பகவான் பார்ப்பார். குரு வீட்டில் இருப்பதே அவருக்கு உயர்ந்த கிரீடம். அதுல குரு பார்த்தால் எப்படி இருக்கும்? அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கும் நான் மேற்கொண்டு சொன்ன அனைத்து நற்காரியங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதில் சந்தேகத்துக்கு இடம் வேண்டாம். மகரம் சொல்லவே வேண்டாம். எனக்கு தெரிந்து 8, 8.25 ஆண்டுகள் ஏழரை சனி பிடியில் இருந்தவர்கள், குழந்தை பருவத்தை விட்டுருவோம், அவங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்திருக்கும். பள்ளியில் படித்தவர்கள், கல்லூரியில் இறுதி ஆண்டு முடித்தவர்கள், அது டாக்டர்கள் முதற்கொண்டு, அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தவங்க, திருமணம் ஆகி குழப்பத்தை சந்திச்சவங்க, திருமணமாகி டைவர்ஸ் பண்ணவங்க, திருமணமாகி குழந்தை இல்லாதவங்க, வேலையிலிருந்து வேலை இல்லாம போனவங்க, வேலையை தேடிட்டு இருந்தவங்க, கெட்ட பேர் வாங்கினவங்க, டிஸ்மிஸ் ஆனவங்க, சில பேர் கஷ்டம் தாங்காம வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் கொடுத்தவங்க, இவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து மகர ராசி நேயர்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்துக்கு ஆளானவர்களை நான் பார்த்திருக்கேன். ஏழரை சனி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 29ஆம் தேதி முடிஞ்சு போச்சுன்னு ஒரு விளம்பரம். அதை பார்த்து எல்லாரும் தவறு செய்ய ஆரம்பிச்சு கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் மிகப்பெரிய தீமையை சந்திச்சிருக்கார்கள். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு அன்னைக்கு விளம்பரம் பண்ண போய் எல்லோரும் நல்ல காரியத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. கல்யாணம் ஆகாதான் கல்யாணம் பண்ணா, கல்யாணம் பண்ணோடனே டைவர்ஸ் தான், கல்யாணம் பண்ணோடனே அடிதடி தான். அப்போ கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சொல்கிறோம் என்றால் அது வந்து தகுந்த ஆதாரத்தோடு திருநள்ளாறில் சனி பயிற்சி எப்போது ஆகிறதோ அதை மட்டுமே நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அறிந்தவர்களும் உலகத்தில் வந்து ஜோதிடத்துறையில் இருக்கிறார்கள், அறியாதவர்களும் இருக்கிறார்கள். இருவரும் ஒன்றாக கலந்து உலக நியதி எதுவோ அதை நாம் சொல்ல வேண்டும். ஆதிகாலத்திலிருந்து திருநள்ளாறில் சனி பயிற்சி ஆகுவதுதான் தனி பயிற்சி. திருக்கணித முறைப்படி என்பது வந்து ஒரு தவறான கருத்தல்ல. மக்கள் மத்தியில் போய் ஈஸியா சேரக்கூடிய துறை வந்து ஜோதிடத்துறை. இன்னைக்கு வாட்ஸ்அப் மூலம், யூடியூப் மூலம், டிவிகள் மூலம், பேப்பர் மூலம் எல்லாம் நிறைய எளிமையாக போய் மக்களை சேர்கிறது. அவர்கள் தவறான பாதையில் போக காரணமாயிடுறோம் ஜோதிடர்கள். அது பரிசீலனை வேறு. ஆகவே திருநள்ளாறில் சனி பயிற்சி என்பது 2026ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி. அப்ப நிச்சயமா ரிஷபராசி நேயர்கள், கடகராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்கள் அனைவரும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். இதெல்லாம் நடக்காம போச்சுன்னா என்ன சார் செய்யறது உங்களை அப்படின்னு கூட சில பேருக்கு தோணும். படிச்சுட்டு இருக்கும்போது கேட்கும்போது உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி என்பது வந்து நிச்சயமாக சாதகமான சூழ்நிலையில், ஜனனகால தசாபுத்தி என்பது சாதகமான சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்குமானால் நான் சொன்னது அத்தனையும் நடந்தே தீரும். சத்தியமாக அதுல வந்து மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் சார் அப்படின்னா நீங்க நேராக தான் என்னை பார்க்கணும். இந்த 5 ராசி நேயர்களும் அந்தந்த பருவ காலத்தில் இருக்கிறவர்கள், வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்கள், திருமணமாகவதற்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள், உயர் பதவிக்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள், கடன் தீர்வதற்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவரும் என்னை பார்க்கலாம். நான் தேதி எழுதி தருகிறேன். உங்களுடைய தசாபுத்தியை நான் ஆராய்ச்சி செய்து தேதி எழுதி தரேன். அந்த தேதிக்குள் அது நடந்தே தீரும் என்பதில் சந்தேகத்துக்கு இட வேண்டாம். ஏனென்றால் தசாபுத்தி என்பது வந்து 1000 மடங்கு உண்மை. 1000 மடங்கு உண்மைங்கிறத விட அதுதான் நம்மளை இயக்குகிறது. கோச்சாரம் என்பது வந்து அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த 5 ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே வேண்டாம். உங்களுடைய ஜாதகம் தசாபுத்தி சாதகமான சூழ்நிலையில் இருந்தால் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யூடியூப் சேனல் கீழமா என்னுடைய நம்பர் இருக்கும், ஃபோன் நம்பர், அதை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நேரில் வாங்க. இந்த காரணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து நிறைவு பெறும் என்பதற்கு தேதி அளித்தார். உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவீர்கள் என்பது சந்தேகத்துக்கு இடமே வேண்டாம். ஆகவே ஜாதகத்தை எடுத்துட்டு நேரில் வந்துருங்க. அப்படி இல்லை தொலைதூரத்தில் இருக்கேன் சார், வெளிநாட்டில் இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னா 100% வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் ஜாதக கட்டத்தை சரி செய்து தசாபுத்தியை கணித்து என்ன வயதில் உங்களுடைய கேள்வி இருக்கிறதோ அந்த கேள்விக்கு நான் விடை சொல்கிறேன். நிச்சயமாக நடந்தே தீரும், நடக்காமல் இருக்கவே இருக்காது. அன்னை பராசக்தியோட அருளாசி என்றும் என்னுள் இருக்கிறதுனால நான் சொல்கின்ற வாக்கு எதுவுமே இதுவரை தவறானதாவோ நடக்கவில்லை என்ற கருத்துக்கோ இடமே இல்லை. ஏன்னா நான் தவறி கூட தவறு செய்யாதவன். ஆகவே இந்த ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம் இந்த 5 ராசி நேயர்களும் 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்து உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். மேலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் தகுந்த பதிலளிப்பேன். உங்களுடைய குலதெய்வத்தை அவசியம் தரிசனம் செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை அவசியம் தரிசனம் செய்யுங்கள். சில பேர் இந்த அஷ்டம சனியில் இருந்தவங்க, அர்த்தாஷ்டம சனியில் இருந்தவர்கள், ஏழரை சனியில் இருந்தவர்கள் ரொம்ப பேர் வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல சார், போக முடியலன்னு சொன்னவங்க கூட உண்டு. அதனால அவசியம் வந்து குலதெய்வத்தை தரிசனம் செஞ்சுட்டு திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்துட்டு உங்களுடைய பயணங்களை தொடங்குங்க. 2026ஆம் ஆண்டு சனி பகவான் பெயர்ச்சிக்கு பின் உங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் என்ற சந்தேகத்திற்கு இடமே வேண்டாம். நேரடியாக பேச தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து என்னை சந்திங்க, நேரடியாக பேசுவோம். உங்களோட உரையாடியதில் மிகவும் மகிழ்ச்சி. என்னை சந்திக்கக்கூடியவர்கள், சந்திக்க முடியாதவர்கள் வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் மூலமா ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான ஒரு பதிவுகள் நான் போட்டிருக்கேன். அதையும் பார்த்து தெளிவடைஞ்சுக்குங்க. எல்லாமே பயனுள்ள கருத்துக்களாக இருக்கும். தவறான கருத்துக்கள் நிச்சயமா இருக்காது. தவறி கூட நான் தவறு செய்ய மாட்டேன். உங்கள் அனைவருடைய நலனுக்காக என்னுடைய வாழ்க்கை பயணம் இந்த யூடியூப் சேனல் மூலம் என்னுடைய கருத்துக்களை உங்களோட நான் பதிவு செய்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் நிறைய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் உங்களோட ஒரு அரிய பதிவில் உங்களோடு நான் உரையாடுவேன் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.